வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெரி போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இதுக்கு முன்னாடி நட்சத்திர பாத சாரங்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்தெந்த கிரகம் எந்தெந்த நட்சத்திர பாத சாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி நம்ம ராசி லக்கணம் கண்டுபிடிச்சது கையோட பஞ்சாங்கத்தில் இருக்கிற குறிப்புகளையும் எடுத்து எழுதி அதை அந்த பாதசார அட்டவணையை நம்ம முழுமை பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சு நம்ம ராசி கட்டம் குறிக்க போகிறோம், அம்ச கட்டம் குறிக்க போகிறோங்க. இப்போ ராசி கட்டம் வந்து இந்த பாதம், இந்த நட்சத்திரம் அந்த பாதம் எந்த ராசியில் இருக்கோ அங்கே கொண்டு போய் இந்த கிரகத்தை குறிக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ லக்கணம் பூரம் 3ல் இருக்குங்களா? பூரங்கிறது சிம்மத்தில் இருக்குங்களா? மகம் பூரம் உத்திரம். அப்போ பூரம் 3ங்கிறது சிம்மத்தில் இருக்குது. இங்கே கொண்டு போய் லான்னு குறிக்கிறோம். லக்கணம் லா போட்டு அடியில் கோடு போட்டுடுறோம். லக்கணம் கண்டுபிடிச்சோம், ராசியில் குறிச்சிட்டோம். அடுத்ததாக சூரியன் பரணி 2ல் இருக்குங்களா? சூரியனை வந்து அந்த எந்த மாதத்தில் பிறந்ததோ அந்த மாதத்தை கொண்டு போய் அப்படியே அந்த கட்டத்தில் எழுதலாம். சித்திரைனா மேசத்தில், வைகாசி, ஆனி, ஆடி, இப்படி நம்ம ஆடி மாதம்னா கடகத்தில் கொண்டு போய் குறிக்கலாங்க. அது குறித்தா சரியாக இருக்கும். ஆனால் மொதல் தேதியிலையும் கடைசி தேதியிலையும் பிறந்தால் கொஞ்சம் மாறும், கணக்கு போட்டு தான் குறிக்கணும். இருந்தாலும் நட்சத்திர பாதசாரம் பார்த்து தான் ஏன் குறிக்கணும்னா, நட்சத்திரத்தோட ஒரு பாதம் ஒரு ராசியில், அடுத்த பாதம் இன்னொரு ராசியில் இருக்கும். ரெண்டாவது அவர் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சால் தான் அவரை கொண்டு போய் அம்சத்தில் நம்ம குறிக்க முடியும். அதனால் அவசரப்பட்டு அப்படி சொல்கிறது சரியாக இருந்தாலும் நமக்கு முறை வந்து நம்ம ராசியை கண்டுபிடிக்கிற மாதிரியே நட்சத்திர பாதசாரத்தை கண்டுபிடிச்சிட்டு தான் அதாவது அந்தந்த ராசியில் கொண்டு போய் குறிக்கணுங்க. இப்போ சூரியன் வந்து பரணி 2ல் இருக்குது, அஸ்வினி பரணி கார்த்திகை மேசத்தில் இருக்கிறதுனால இங்கே கொண்டு போய் சூரியனை குறிக்கிறோம், சூரியன். அடுத்து சந்திரன் சதயம் 3 கும்பத்தில் இருக்காருங்க. சதயம் 3 கும்பத்தில் உள்ளதுனால சந்திரன் அங்கே குறிக்கிறோம். அடுத்ததாக செவ்வாய் உத்திரட்டாதி 2ல் இருக்காருங்க. உத்திரட்டாதி 2ங்கிறது ரேவதியில் இருக்கிற பாதங்கள், இது சாரி மீனத்தில் இருக்கிறது. அதனால் அங்கே மீனத்தில் போய் செவ்வாயை குறிக்கிறோம், செவ்வாய். அடுத்து புதன் ரேவதி 3ல் இருக்கிறதுனால புதனையும் இங்கேயே குறிக்கிறோம், மீனத்தை கூறிய வருங்கிறதுனால. அடுத்து கார்த்திகை 2 புத்திரர் குரு பகவான் கார்த்திகை 2 இங்கே தாங்க கவனிக்கணும். அஸ்வினி பரணி கார்த்திகை 1 வந்து மேசம் முடிஞ்சுது. கார்த்திகை 2ஆம் தேதிங்கிறது, கார்த்திகை 2ஆம் பாதங்கிறது ரிஷப ராசியில். அப்போ நம்ம இப்போ நம்ம கண் சித்திரை 20 குழந்தை பிறந்தது. ஆனால் சித்திரை 18ஆம் தேதி தாங்கள குரு பெயர்ச்சி நடந்தது. அந்த இதுக்கும் போயிட்டார். அதெல்லாம் கவனமாக பார்த்து இப்போ நமக்கு கார்த்திகை 2 என்பது பாதத்தை கரெக்டாக நம்ம எந்த ராசின்னு பார்க்கணுங்க. நம்ம ஒரு பாதம் ஒரு ராசிலையும் அடுத்த பாதம் இன்னொரு ராசிக்கும் போயிடும். அதனால் பலன்களே மாறிடும். அதை கவனமாக பண்ணிக்கணும். கார்த்திகை 2ங்கிறது ரிஷப ராசி, ரிஷபத்தில் போய் குருவை குறிக்கிறோம்.
குரு. அடுத்து சுக்கிரன் அஸ்வினி 3. அஸ்வினி 3ங்கிறது அஸ்வினி பரணி நம்ம மேசம். அப்போ சுக்கிரனுங்க மேசத்தில் குறிக்கிறோம் சுக்கிரன். சனி பகவான் சதயம் 3ல் இருக்காருங்க. சதயம் 3ங்கிறது கும்பராசியில், அப்போ இங்கேயே குறிக்கிறோம் கும்பத்தில் சனி. ரேவதி 1இல் ராகு, ராகு பகவான் ரேவதி 1ல் இருக்கார். அது மீன ராசியில் கொண்டு போய் ராகுவை குறிக்கிறோம். இதுக்கு நேர் 7ல் தான் கேது இருப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நம்ம நட்சத்திர பாதமும் சாரமும் இருந்தால் தான் நம்ம அம்சக்கட்டத்துக்கு வேணுங்கிறதுனால நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு குறிக்கலான்னு வச்சிங்களேன். ஹஸ்தம் கன்னியில் உள்ளது, அதனால் இங்கே கொண்டு போய் கேதுவை குறிக்கிறோம். இப்போ ராசி கட்டத்தை நம்ம நட்சத்திர பாதசாரங்கள் அடிப்படையில் குறிச்சிட்டோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதை வச்சு எப்படி நவாம்ச கட்டத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வேகமாக சுருக்கமாக தெளிவாக பார்த்துடலாம் வாங்க, ஒன்றும் அதிகம் இல்லை. இது அம்சக்கட்டம் குறிக்கும் போதுங்க 3 மண்டலங்களாக நம்ம வந்து ஒரு ராசி கட்டத்தை பிரிச்சுக்கிறோம். இது வந்து மேச மண்டலம், மேச மண்டலம் இதோட சரிங்க. இப்போ இது வந்து சிம்ம மண்டலம், இது வந்து தனுசு மண்டலம், தனுசு மண்டலம். இப்போங்க மேச மண்டலங்கிறது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், இது நாலும் மேச மண்டலம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இதனாலும் சிம்ம மண்டலம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இதனாலும் தனுசு மண்டலம்னு எடுத்துக்கிட்டோங்க. இந்த நவாம்ச கட்டம் போடும்போது நம்ம அந்த நட்சத்திர வயசாக அதுக்குரிய கிரகங்களை இப்போ குறிச்சிக்க போகிறோம். இது கண்டிப்பாக நம்ம மனப்பாடமோ இல்லை அனுபவத்தின் ரீதியாக அது வந்துருங்க, ஒன்றும் பெரிய இது இல்லை. இப்போ அஸ்வினி இங்கே கொண்டு போய் குறிக்கிறோம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி, கேதுக்குரியவர் கேது அஸ்வினி. பரணி சுக்கிரனுக்குரியவர், கார்த்திகை சூரியனுக்கு உரியவர், ரோகிணி சந்திரனுக்கு உரியவர், சந்திரனுக்கு உரிய நட்சத்திரம். ரோகிணி மிருகசீர்ஷம் செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரம். மிருகசீர்ஷம் திருவாதிரை ராகுவுக்கு உரியது. புனர்பூசம் குருவுக்கு உரியது. பூசம் சனி பகவானுக்கு உரியது. ஆயில்யம் புதன் பகவானுக்கு உரியது.
இப்படி வந்து நம்ம அந்த நட்சத்திர வயசு அந்த நட்சத்திர அதிபதிகளை வந்து இந்த மாதிரி நம்ம குறிச்சிக்கணுங்க. குறிச்சிக்கிட்டு இப்போ பாருங்களேன், இப்போ லக்கணம் பூரம் 3ல் இருக்குங்களா? பூரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களா? அப்போ சுக்கிரன் வந்து சிம்ம மண்டலத்தில் இருக்காருங்களா? இப்போ பூரம் சுக்கிரன் உள்ளவர் 3ஆம் பாதங்கும் போது எந்த ஒரு பாதத்தை அப்படியே நிற்க வேண்டியதாங்க. சிம்ம மண்டலத்தில் இருக்காருன்னா 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். தனுசு மண்டலமாக இருந்தால் அதே மாதிரி தான் 1 2 பாதங்கள் 3 4. மேஷ மண்டலமாக இருந்தால் மொதல் பாதமாக இருந்தால் இங்கே குறிக்கணும், 2ஆம் பாதமாக இருந்தால் இங்கே குறிக்கணும், 3ஆம் பாதமாக இருந்தால் இங்கே குறிக்கணும், 4ஆம் பாதமாக இருந்தால் இங்கே குறிக்கணும். இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். இப்போ லக்கணத்தை வந்து பூரம் 3ல் போடணும். பூரங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. 3ஆம் பாதங்கிறதுனா 1 2 3 இங்கே கொண்டு போய் லக்கணத்தை குறிக்கிறோம். அடுத்ததாக சூரியன் பரணி 2ங்க. பரணிங்கிறதும் சுக்கிரனுக்கு உரியது தான். 2ஆம் பாதங்கிறதுனால நம்ம இங்கே குறிக்கிறோம் சூரியனை. அடுத்து சந்திரன். சந்திரன் சதயம் 3. சதயங்கிறது ராகுவோட இது. ராகுவோடதில் 3ஆம் பாதங்கிறதுனால 1 2 3 இங்கே குறிக்கிறோம். சந்திரன். சந்திரன். செவ்வாய் உத்திரட்டாதி. உத்திரட்டாதிங்கிறது சனியோட நட்சத்திரம். அப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? சிம்ம மண்டலத்தில் இருக்கார். உத்திரட்டாதி 2ங்கிறதுனால நம்ம செவ்வாயை கொண்டு போய் கன்னியில் குறிக்கிறோம். செவ்வாய் உத்திரட்டாதி 2. அடுத்து ரேவதி 3ல் புதன் இருக்கார். ரேவதிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் தனுசு மண்டலம். தனுசு மண்டலத்தில் 3ஆம் பாதத்தில் ரேவதி இருக்கிறதுனால 3 கும்பத்தில் போய் புதனை குறிக்கிறோம். புதன். கார்த்திகை 2ல் குரு இருக்கார். கார்த்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுங்கிறது தனுசு மண்டலம். 2ஆம் பாதங்கிறதுனால நம்ம மகரத்தில் குறிக்கிறோம். கார்த்திகை 2 குருவை, குரு உச்சம். கார்த்திகை 2. அடுத்து சுக்கிரன் அஸ்வினி 3ல் இருக்கார். அஸ்வினிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். கேது மேச மண்டலம். அஸ்வினி 3ல் சுக்கிரன் இருக்கிறதுனால 1 2 3ல் கொண்டு போய் இங்கே குறிக்கிறோம் சுக்கிரனை. சுக்கிரனை இங்கே குறிக்கிறோம். அடுத்து சனி பகவான் சதயம் 3ல் இருக்கார். சதயங்கிறது ராகுவோடது. ராகு தனுசு மண்டலம் 3ல் இருக்கிறதுனால 3வது கும்பத்தில் கொண்டு போய் சனியை குறிக்கிறோம். சனியை குறிக்கிறோம். அடுத்து ரேவதி 1ல் ராகு. ரேவதி 1ங்கிறது, ரேவதிங்கிறது புதனோடது. புதன்கிறது தனுசு மண்டலம். அப்போ முதல் பாதங்கிறதுனால நம்ம தனுசுலேயே குறிக்கிறோம் ராகுவை. ராகு. கேது. கேது ஹஸ்தங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் மேச மண்டலத்தில் இருக்கார். ஹஸ்தம் 3ஆம் பாதங்கிறதுல 3ல் கொண்டு போய் கேதுவை குறிக்கிறோம்.
இவ்வளோதாங்க. இதை பற்றிய இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் மும்மூணு நட்சத்திரம் என்னென்னங்கிறதையும் இந்த மூணாக பிரிச்சுக்கிட்டு நம்ம ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறதையும் இதை எப்படி நம்ம கிரகங்களை அந்த நட்சத்திர வாய்ஸாக போட்டோம், அவ்வளோதாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இப்படி போட்டிருக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதுதான் நவாம்ச கட்டம் குறிக்கிறதுங்க. இந்த நவாம்ச கட்டம் எதுனா ராசி பலன் சொல்லும்போது இதுலேயும் அது எப்படி வர்க்கோத்தமமாக இருக்கா பாருங்கள். சந்திரனும் சனியும் ரெண்டுமே வர்க்கோத்தமம் அதே இருக்கனால அது நம்ம பலன் சொல்லுறது எப்படி அப்படிங்கிறதுல தான் அதை பற்றிய விளக்கம் அதிகமாக பார்க்க போகிறோம். அது 8 விதத்தில் ஆராய்ச்சி பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம அந்த வாக்கியப்படி கணித்த அந்த குழந்தைக்கு ஜாதகத்தை வந்து முழுசாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஜாதக நோட்டில் எல்லாத்தையும் எழுதி அவங்க கையில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் பிரார்த்தித்து அவங்க கையில் கொடுக்கணும். அதுதாங்க. இப்போ நம்ம இந்த இதுக்கப்புறம் ஜாதகத்தை முறைப்படுத்துதல்னு ஒரு இது இருக்குங்க, ஒரு நெறிமுறை இருக்குது. அந்த முறைப்படுத்தலுங்கிறது அந்த ஜாதகத்தை நோட்டில் இப்போ டேஷ் டேஷாக கொடுத்துருக்காங்க, அது ஃபுல் அப் பண்ணாவே போதும். அதை ஃபுல் எப்படி பண்ணுறது, அது எப்படின்னு அந்த ஜாதக நோட்டில் ஃபுல் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.